ஸோ பிரசாந்த் கிஷோருக்கு தான் விஜய் தேவைப்படுறாரு தவிர விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் தேவைப்படல. ரெண்டாவது, சரி எதுக்காக அப்போ நீங்கள் வந்து பிகேவை கூப்பிடுறீங்க, எதுக்காக அவரை நீங்கள் கூப்பிட்டு இப்போ வேலை செய்ய வைக்கிறீங்க, அனுப்ப வேண்டியதுன்னு நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி. எங்களுக்கு தெரியும் அரசியல் எப்படி பண்ணணும்னு தெரியும், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்க வைக்கணும் எல்லாமே எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நபர் இருப்பாங்களே, அவங்க கிட்ட இருந்து ஒரு அட்வைஸ் கேட்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. புரியுதா இல்லையா சொல்றது? அப்படி நாங்கள் பண்றது தப்புனா 2021 திமுக பண்ணணும் தப்பு தானே, அதை போய் முதல்ல விமர்சிச்சுட்டு அப்புறம் இதை விமர்சிங்கன்னு சொல்லுவேன். பொதுமக்கள் கிட்ட நீங்க கேளுங்க, பொதுமக்கள் கிட்ட வந்து இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து திமுக தேவையே படல, திமுக வந்து அவங்களே ஜெயிச்சிருப்பாங்க பிரசாந்த் கிஷோர் இல்லைன்னா கூட, இப்ப பிரசாந்த் கிஷோர் இருக்கிறதாலாம் ஒன்றும் திமுக ஜெயிக்கலன்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்லி பாருங்க. நீங்க ஒரே ஒரு விஷயம் தான், அப்படி பிரசாந்த் கிஷோர் உங்களுக்கு தேவைப்படலன்னா ஏன் 2011ல இருந்து 2021 வரைக்கும் வீட்டில் பல்லாங்குழி விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன். பிரசாந்த் கிஷோர் உங்களுக்கு தேவையில்லைப்பா, நீங்களே ஃபுல் மெஜாரிட்டியில் ஜெயிப்பீங்க, உங்ககிட்ட அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, உங்ககிட்ட அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குன்னா ஏன் 2011 ஜெயிக்கல, ஏன் 2016 ஜெயிக்கல?